தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு சின்ன செய்தி, உங்களுக்கு ஏற்கனவே இதை சொல்லியிருக்கிறான்னு நினைவில்லை, இருந்தாலும் இந்த இடத்துல பொருத்தமா தெரியுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல இருந்தப்போ உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ற ஒரு சஹாபிய பெண்மணி, அனஸ் ரலியல்லாஹு அன்ஹுடைய தாயார். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு நம்ம எல்லாத்துக்கும் தெரியும், ஹதீஸுகள்லாம் வரலாறுல அடிக்கடி கேள்விப்பட்ட பேர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு பத்து ஆண்டுகளுக்கு மேலாக ஒன்னாவே இருந்து ஹித்மத் செய்த, பணிவிடை செய்த மிகப்பெரிய சேவகர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அந்த அனஸ் ரலியல்லாஹு தன்னுடைய தாயார் தான் உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா தன்னுடைய மகன் அனஸை கூட்டிக்கிட்டு நபிட்ட வந்தாங்க. அல்லாஹுடைய தூதர் அவர்களே, இது என் மகன், இந்த குழந்தைய ரொம்ப கஷ்டப்பட்டு நான் பெற்று வளர்த்தேன். ஆனா இன்னைக்கு நான் விதவையாக இருக்கிறேன், என்னுடைய கணவர் இல்லை. இந்த குழந்தைய பார்க்கிற பொறுப்பு, அந்த குழந்தைக்கு தேவையான ஒழுக்கத்தை போதிக்கிற பொறுப்பு உங்கள்கிட்ட கொடுத்தா எனக்கு நல்லா இருக்கும்னு தோணுது. நான் தனி ஆளாக இருக்கிறேன், அதனால என்னுடைய மகன் அனஸ நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிடுறேன் அப்படின்னு உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சரி அப்படின்னு அந்த அனஸை வாங்கிக்கிட்டாங்க, தன்னுடைய பொறுப்புல வாங்கிக்கிட்டாங்க. நபி அவங்களோடவே ஒன்னா இருந்தாங்க. இந்த உம்மு சுலைம் எப்படி விதவையானாங்க, அவங்களுடைய வரலாறு என்ன அப்படின்னு கேட்டா, உம்மு சுலைமுடைய கணவர் பேரு மாலிக், அனஸ் இப்னு மாலிக் அப்படின்னு தான் ஹதீஸ்ல வரும், மிஷ்காத் ஷரீஃப்ல எல்லாம் வரும். மதரசா மாணவிகள் உஸ்தாதெல்லாம் இருக்கிறதுனால இந்த விஷயத்தை சொல்றேன். மாலிக்குடைய மகன் அனஸ், உம்மு சுலைமுடைய கணவர் மாலிக். ஒரு தடவை வீட்டுல உம்மு சுலைமும் அனசும் இருந்துகிட்டு இருந்தாங்க. தன்னுடைய மகன் குழந்தை அனசை கூப்பிட்டு உம்மு சுலைம் கலிமா சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லு.
இத மாலிக்கு பார்த்துட்டார். அவர் இஸ்லாத்துல சேரல. தன்னுடைய மனைவி உம்மு சுலைம்ட்ட கடுமையான கோபம் கொள்றார். என்ன இது, என்ன புதுசா என்னமோ சொல்லி கொடுக்குற, தெரிஞ்சு போச்சு, இது நம்ம மறைக்க வேண்டியதில்லை. உம்மு சுலைம் சொன்னாங்க, நானும் அனசும் இஸ்லாத்தை தழுவிட்டோம், என்னோட நீங்க வாழ்க்கையில தொடரணும்னு சொன்னா நீங்களும் முஸ்லீமாக மாறணும். மாலிக்கு கேட்க மாட்டேன்ட்டாரு, எனக்கு இஸ்லாம்லாம் தேவையில்லை. ரொம்ப கவலையா இருந்தாங்க உம்மு சுலைம். கொஞ்ச நாள் போச்சு. வியாபார நிமித்தமாகவோ வேற ஏதோ வேலை நிமித்தமாகவோ அந்த மாலிக்கு வெளியே போனாரு. சஃபர்ல பயணத்துல போய்கிட்டு இருக்கிறப்போ கொள்ளை கூட்டத்தார்களின் மூலமாக அவர் வெட்டுண்டு இஸ்லாத்தை ஏற்காமலேயே மௌத்தாகிவிட்டார். அதனால உம்மு சுலைம் விதவையாக ஆயிட்டாங்க, கணவன் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துல குழந்தையை கூட்டிட்டு வர்றாங்க. இதுதான் என் மகன் அனசு, இதுதான் என் மகன் அனசு, அவருக்கு மார்க்கத்தை ஒழுக்கத்தை போதிக்கிறது உங்க பொறுப்பு அப்படின்னு வந்து சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சரின்னு ஏத்துக்கிட்டாங்க. இந்த இடத்துல நான் நிறுத்துகிறேன். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பின்னாளிலே சொன்னார்கள், நான் உயர்ந்த சஹாபியாக நபி அவர்களின் அன்பையும் பாசத்தையும் பெற்றவனாக நான் மாறுவதற்கான அடிப்படை காரணம் என்னுடைய தாய் என் மீது கவலைப்பட்டு நான் குழந்தையாக இருந்தாலும் பரவாயில்லை என்று நினைத்து என்னை கையோடு பிடித்து கொண்டு வந்து நபியிடத்திலே ஒப்படைத்ததுதான் என்னுடைய உயர்வுக்கு காரணம் என்று அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க. அப்ப குழந்தையினுடைய வளர்ப்புல யாருடைய பங்களிப்பு அதிகமா இருக்கு சொல்லுங்க? தாயினுடைய பங்களிப்பு. உம்மு சுலைம் கவனிக்காம விட்டிருந்தாங்கன்னா அனசு எப்படியோ ஆயிருப்பாங்க, அவங்களே சொல்றாங்க. ஆனா இதோட வரலாறு முடியல. நாம் யோசிச்சு பார்க்கிறோம், ஒரு தாய் தான் குழந்தையை முழுக்க கண்காணித்து பராமரித்து வளர்க்க முடியும் என்றிருந்தால் உம்மு சுலைமிய தன்னுடைய மகன் அனச நபிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கணும். தந்தை இல்ல, மௌத்தாயிட்டாரு, ஆண் துணை இல்ல, நம்ம சிங்கிள் பேரண்டா இருக்கிறோம், தனி பொம்பளையா இருக்கிறோம், என்னால அனச பார்க்க முடியாது. ஆம்பளை பையன் வெளியே போறவன், நம்ம ஊர் பாஷையில சொல்றதா இருந்தா நம்மளை ஏமாத்திடுவான். அதனால தந்தை இல்லைன்னாலும் பரவாயில்ல, ஆன்மீக தந்தை, எல்லோருக்கும் தந்தையின் அந்தஸ்தில் இருக்கிற முத்து முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒப்படைத்தால் தான் வாழ்க்கை, அனசின் வாழ்க்கை வெற்றி பெறும் என்று உம்மு சுலைம் நம்பியிருந்தார்.
அப்ப அனசனுடைய உயர்வுக்கு காரணமாக இருந்தது அங்கு தந்தையின் அந்தஸ்திலே இருக்கிற முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப யாருடைய பங்களிப்பு அதிகமா இருக்கிறது தெரியுது நமக்கு? தந்தையினுடைய பங்களிப்பு. ரெண்டு தரப்புலையும் சரி சமமான பங்களிப்பு இருக்கிறது. போட்டி போட்டு யாரு விஞ்சி நிற்கிறார்கள் என்பதைத்தான் நாம் பார்க்க வேண்டும். வரலாறு தொடர்கிறது. உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா மதீனாவுல இருக்கிறாங்க, விதவையா இருக்கிறாங்க. கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு பல பேர் வந்து பெண் கேட்கிறாங்க, நான் உங்களை கல்யாணம் முடிச்சுக்கிறேன்னு கேட்கிறாங்க. அப்படி வந்தவங்கள ஒருத்தர் பேர் அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு. அவர் இஸ்லாத்துல சேரல, நான் உங்களை ரொம்ப விரும்புறேன்னு சொன்னார். உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் முஸ்லீமா இருக்கிறேன், நீங்க என்னைய கல்யாணம் முடிக்கணும்னா நீங்க முஸ்லீமாக மாறணும்னாரு. உம்மு சுலைம் சொன்னாங்க. அபூ தல்ஹா சரின்னு ஒப்புக்கொண்டாங்க. அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு நபியிடத்துல வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. இஸ்லாத்தில் ஏற்றுக்கொண்டதையே மகராக வைத்து உம்மு சுலைமை கல்யாணம் முடிச்சாங்க. மாலிக் உம்மு சுலைம் என்று தம்பதிகளாக இருந்தவர்கள் இப்போது அபூ தல்ஹா உம்மு சுலைம் என்ற தம்பதிகளாக இருக்கிறார். அபூ தல்ஹா உம்மு சுலைம் தம்பதிக்கு ஒரு குழந்தை பிறந்திருந்தது. ஒரு குழந்தை பிறந்திருந்தது. அபூ தல்ஹா அடிக்கடி வியாபாரத்துக்கு வெளியூர் போயிருவாங்க. போயிட்டு வரும்போது அந்த குழந்தை மிகவும் உடல் நோய்வாய்ப்பட்டிருந்தது. சாயங்கால நேரம் அபூ தல்ஹா வர்றாங்கிற செய்தி கிடைத்தது. நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த உம்மு சுலைமின் குழந்தை மருந்துகளெல்லாம் கொடுத்து பலனளிக்காமல் அந்த குழந்தை வஃபாத்தாகிவிட்டது. அந்த குழந்தையை அப்படியே ஒரு துணியில சுத்தி ஒரு ஓரமா வச்சுட்டாங்க. அபூ தல்ஹா வியாபாரத்திலிருந்து வர்றாங்க, மக்ரிப் நேரம் வீட்டுக்கு வர்றாங்க. வியாபாரத்துக்கு போனா பல மாசங்கள் ஆயிருக்கும், பல நாட்கள் ஆயிருக்கும். குடும்பத்தை பார்க்கணுங்கிறதுக்காக வேண்டி சந்தோஷமா வர்றாங்க. எந்த தொலைத்தொடர்பு சாதனங்களும் இல்லாத காலம். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா வந்து பார்த்த உடனே உம்மு சுலைம் சந்தோஷமா வரவேற்றாங்க. தன்னுடைய குழந்தை மௌத்தா போனதை சொல்லல. அபூ தல்ஹா கேட்டாங்க, குழந்தை என்ன செய்யுதுன்னு கேட்டாங்க. சுகூனா இருக்குன்னு சொன்னாங்க. சுகூன் அப்படின்னா அமைதியா இருக்குன்னு அர்த்தம். அது ஒண்ணும் பொய் இல்லை. தூங்கிருச்சுன்னு வச்சுக்கலாம், அல்லது கொஞ்சம் அமைதியா ஓரமா உட்கார்ந்துருக்குன்னு வச்சுக்கலாம், அல்லது மௌத்தா போயிருச்சுன்னு வச்சுக்கலாம். மௌத்தா போனா அமைதியா தானே இருக்கும். உம்மு சுலைம் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க, குழந்தை அமைதியாக இருக்கிறது என்று சொன்னார். அபூ தல்ஹா சந்தோஷமாக சாப்பிட்டார். தன்னுடைய மனைவியோடு அன்று இரவு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டார். மகிழ்ச்சியாக இருந்தார். ஃபஜ்ருடைய நேரம் வந்தது.
குழந்தையை பார்க்க வேண்டும் என்ற எண்ணம் வந்தபோது உம்மு சுலைம் சொன்னார்கள், நம்முடைய குழந்தை இறந்து போய்விட்டது என்று சொன்னார்கள். அந்த தாயினுடைய உள்ளத்தில் இருந்த பொறுமையை பாருங்க. குழந்தை இறந்து போச்சு, இறந்து போச்சுங்கிறத கூட எடுத்த உடனே சொல்லலையா. அபூ தல்ஹாட்ட கேட்கிறாங்க உம்மு சுலைம், ஒரு மனிதர் நம்மிடத்திலே ஒரு பொருளை அமானிதமாக தருகிறார், அவர் திருப்பி கேட்கிறப்ப நம்ம கொடுக்கணுமா வேணாமான்னு கேட்டாங்க. அபூ தல்ஹா ஆமா கொடுத்துதான் ஆகணும், மறுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, அல்லாஹ் நமக்கு அழகான குழந்தையை அமானிதமாக கொடுத்திருந்தான், அந்த குழந்தையை நேற்று இரவே அவன் வாங்கி கொண்டான் என்று சொன்னார். அபூ தல்ஹாவுக்கு கொஞ்சம் கோபம் தான், நம்மகிட்ட சொல்லலையே என்று. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்திட்ட நேரா போனாங்க. ஃபஜ்ருடைய தொழுகை, இரவில் நடந்த நிகழ்வுகள் அத்தனையும் நபி அவர்களிடத்திலே சொன்னார்கள் அபூ தல்ஹா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, கடந்த இரவு குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டீர்களா என்று கேட்டார். அபூ தல்ஹா ஆமான்னு சொன்னாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும். அந்த குழந்தை அதற்கு அடுத்து பிறக்கிற எல்லா குழந்தைகளும் பரக்கத்துள்ள குழந்தைகளாக இருக்கும், எல்லா நிலைகளிலும் உயர்ந்திருப்பார்கள். ஏன் தெரியுமா? உன் மனைவி உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹாவுடைய பொறுமையின் பரக்கத் என்று குமார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். வரலாறுல வருகிறது, சில மாதங்கள் கழித்து அபூ தல்ஹா உம்மு சுலைம் ரலியல்லாஹு அன்ஹா என்ற தம்பதிக்கு அப்துல்லா என்ற ஒரு குழந்தை பிறந்தது. அதற்கு பிறகு ஏழு குழந்தைகளை அல்லாஹ் கொடுத்தான். ஏழு ஒன்னு எட்டு, எட்டு பேருமே ஆலிம்களாக ஹாஃபில்களாக இருந்தார்கள் என்று வரலாற்றில் சொல்லப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஞானத்தை எல்லாம் கொடுத்தார். இந்த ஞானம் எப்படி கிடைத்தது தெரியுமா? தாய் உம்மு சுலைமின் பொறுமையின் பரக்கத்தின் மூலமாக கிடைத்தது. தாய்மார்களுடைய தியாகம் சாதாரணமானதல்ல, ரொம்ப உயர்வானது, ரொம்ப சிறப்பானது. ஆண்களால நிச்சயமாக அதை பண்ணவே முடியாது. குழந்தை அழுகிற குழந்தைய தொட்டில இருந்து அதை ஆட்டி அழுகையை நிப்பாட்டுறதுக்கு எந்த வீரமும் எந்த திராணியும் ஆம்பளைகள் கிடையாது. பெருசா பேசுவாங்க, நான் அப்படி கிழிச்சிருவேன் இப்படி கிழிச்சிருவேன், ஒன்றும் பண்ண முடியாது. அது தாய்மார்களுக்கே ரப்புல் ஆலமீன் கொடுத்திருக்கிற பிரத்யேகமான தன்மை. இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது குழந்தையினுடைய வளர்ப்பிலே மிகுந்த பங்களிப்பை தருவது தாய்தான் என்று சொல்ல தோன்றுகிறது. ஆனாலும் நாம் யோசித்து பார்க்கிறோம், தாய் என்னங்க செய்வா? வீட்டில் இருப்பாங்க. அந்த குழந்தை வளர்ப்புக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் தேடி திரட்டி கொண்டு வந்து கொடுப்பது தந்தை இருந்தால் தானே. குடும்பங்கள்ல ஏன் தெரியுமா சண்டை வருது அதிகமா? பைசா பிரச்சனை இருந்தா தான் சண்டை வரும். வருமானம் இல்லை, தேவையான அளவுக்கு காசு பணம் இல்லை, டெய்லி சண்டையா இருக்கும்.
செல்வத்தை தேடி திரட்டுகிற பொறுப்பை தந்தை வைத்திருக்கிறார். தாய் தியாகம் செய்யறாங்கன்னா அந்த தியாகத்துக்கு அடிப்படையாக இருப்பது தந்தை தான். அந்த குழந்தைக்கு தேவையான கல்வியை கொடுப்பது, ஆடைகளை வாங்கி கொடுப்பது, எல்லா விதமான ஒழுக்க நெறிகளையும் ஊட்டுவது, அனைத்திற்கும் பொருளாதாரம் தேவை. காசு இல்லாம என்னங்க பண்ண முடியும்? ஷரியத்துல பெண்கள் சம்பாதிப்பதற்கு அனுமதி இருக்கிறது, ஆனால் சம்பாதிக்க வேண்டும் என்று கட்டாயம் இல்லை. சும்மா வீட்டுல இருந்தா போதும். குழந்தையாக இருக்கிறப்போ அத்தா நம்மளை பார்த்துக்குவாங்க பெண்களை. அன்பான பெருமக்களே, தாயினுடைய தியாகத்திற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருப்பது தந்தை தான். குழந்தை பிறந்த உடனே அழகான பேர் வைக்கணும் ஹதீஸ்ல வருது. சரி, பேரை தெரிவு பண்ணியாச்சு. ஆண் குழந்தையா இருந்தா ரெண்டு ஆடு அக்கீக்கா கொடுக்கணும், பெண் குழந்தையா இருந்தா ஒரு ஆடு அக்கீக்கா கொடுக்கணும். அம்மா போய் நான் ஆடை வளர்த்துக்கிட்டு இருப்பாங்க, அத்தா சம்பாதிச்சு கொடுத்தா தானே ஆடு வாங்க முடியும். குழந்தை பிறந்த உடனே முதல் தலைமுடி எடுத்து அந்த தலைமுடியினுடைய எடை அளவுக்கு வெள்ளியினுடைய மதிப்பு பணத்தை தர்மம் செய்யணும் ஷரியத் சொல்லுது. இதுக்கெல்லாம் பணம் ஏது? அந்த குழந்தை இப்ப நம்ம திருவாரூர் மாதிரி மரசாவுக்கு போகணும்னா யூனிஃபார்மா வாங்கி கொடுக்கணும். இந்த பாருங்க, அழகான ஏன்னா உம்ராவுக்கு போற மாதிரி சூப்பரா ட்ரெஸ் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. உம்ரால பார்த்த மாதிரி நல்லா இருக்கு, அல்ஹம்துலில்லாஹ். இதெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இதெல்லாம் அம்மா மாதிரி ஆட்சி மாதிரி எங்க போய் வாங்கி கொடுப்பாங்க? அவங்க எல்லாம் வீட்டை தானே உட்கார சொல்லியிருக்கு ஷரியத்து. இப்ப இதையெல்லாம் நமக்கு செய்யறது ஆண்கள் தான். இப்ப இந்த வகையில யோசனை பண்ணி பார்த்தா தந்தையினுடைய பங்களிப்பு நிறைய இருக்கிறது. நம்ம நினைக்கிறோம், வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் ஏசி அறையில் தூங்குவதற்காக, எட்டு இன்ச்சு உயரமான பஞ்சு மெத்தையில் படுத்துறங்குவதற்காக வெளிநாடுகளிலே சென்று ஹாஸ்பிட்டல் சீட்டுக்கு கீழே ஒரு ஆண் தூங்கி கொண்டிருக்கிறார். எத்தனையோ வீடியோ வருது, பார்க்கிறோமா இல்லையா? நம்ம இங்க உயர்தரமான பெர்ஃபியூம் யூஸ் பண்றதுக்காக, அழகான வாசனை திரவியங்கள் பயன்படுத்துவதற்காக அவர்கள் நாற்றங்களிலே நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆண்களை நாம் சாதாரணமாக எடை போட முடியாது.
தமிழ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, அது உண்மையா பொய்யான்னு தெரியல, எல்லாருமே சொல்றாங்க. தாய் தான் செய்த தியாகத்தை செத்து போகிறதுக்குள்ள பல ஆயிரம் தடவை சொல்லிடுவா. ஆனா தந்தை ஒரு தடவை கூட சொல்லவே மாட்டான், நான் உனக்காக உழைச்சிருக்கிறேன் அப்படின்னு. தன்னுடைய உழைப்பு அனைத்தையும் தன்னுடைய மனைவிக்கும் குழந்தைக்கும் மாத்திரமே தரக்கூடிய ஒரே ஜீவன் தந்தை. அவனுக்காக அவன் எதையும் ஒதுக்கி வைக்கிறதே இல்லை. நிதர்சனமான வாழ்க்கையை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். குழந்தையினுடைய படிப்பு, குழந்தையினுடைய வளர்ச்சி, குழந்தையினுடைய உடல் சூழ்நிலை, குழந்தைக்கு திருமணம் முடித்து வைத்தல், அதுவும் பெண் குழந்தையாக இருந்தால் அந்த பெண் குழந்தைக்கு தேவையான எல்லா காரியங்களையும் செய்கிற பொறுப்பு, சமூகத்திற்கு மத்தியிலே உச்சத்தை தொடுவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்வதற்கு தேவையான பொருளாதாரங்கள் அனைத்தையும் தந்தை திரட்டி கொடுக்க வேண்டும். தந்தையினுடைய பங்களிப்பு நேரடியாக இல்லாவிட்டாலும் கூட மறைமுகமாக நிறைய இருக்கிறது. தந்தையை ஒதுக்கிவிட்டு நாம் இந்த தலைப்பை அணுக முடியாது. அதே நேரத்தில் தந்தையிடமிருந்து கிடைக்கக்கூடிய பொருளாதாரத்தை வாங்கி வைத்துக் கொண்டு ஊதாரித்தனமாக தாய்மார்கள் செலவழித்து விட்டால் அங்கேயும் குடும்பம் கெட்டுப் போகிறது. அதை சிக்கனப்படுத்தி சேமித்து தன்னுடைய குழந்தைகளை நல்வழியில் கொண்டு போய் செலுத்துவதற்கான வழிவகைகளை நேரடியாக களத்தில் இறங்கி செய்வது பெண்கள் தான். எத்தனையோ ஆண்கள் சொல்ல கேட்டிருக்கிறோம், எனக்கு அதெல்லாம் தெரியாது, எந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்க, அவங்க என்ன ரேங்க் வாங்கியிருக்கிறாங்க, பேரண்ட்ஸ் மீட்டிங் எப்ப நடக்கு, அதெல்லாம் எனக்கு தெரியாது. நான் என்னுடைய பிசினஸ், என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய காரு, என்னுடைய நண்பர்கள், நான் இதுல போய்கிட்டு இருப்பேன், மாசமான பணத்தை கொடுத்துருவேன், அவ்வளவுதான். எத்தனையோ பேர் சொல்ல கேட்டிருக்கிறோம். அப்படியானால் அந்த இடத்திலே நின்று ஒரு ஆணுக்கு நிகராக ஒரு தாயினுடைய சேவை மிகுந்த உச்சத்திலே இருக்கிறது. சில நேரங்கள்ல சில பெண்கள் கெட்டு போயிருக்கிறாங்க, பாதம் மாறி இருக்கிறாங்க நம்ம கேள்விப்படுறோம். அதுக்கெல்லாம் என்ன தெரியுமா காரணம்? அந்த வீட்டுல யாராவது ஒரு பெண்ணுடைய சிந்தனை தவறாக போயிருக்கும், அல்லது தொடக்கத்திலே ஏதேனும் தன்னுடைய மகளோ தன்னுடைய தங்கையோ தவறாக போகிறார் என்பதை கண்டும் காணாமல் இருந்திருப்பார்கள். இல்லை என்றால் இது போன்ற நிலையெல்லாம் உருவாகாது. கிராமங்களை விட்டுவிடுங்கள், சிற்றூர்களை விட்டுவிடுங்கள், பெரும் நகரங்களிலே உள்ள சூழ்நிலையை சொல்கிறேன். கல்லூரிகளிலே படிக்கக்கூடிய பெண்கள் என்ன சொல்கிறார்கள் தெரியுமா? ஒரு சிலர் சொன்ன செய்தி, எனக்கு கடவுள் நம்பிக்கையே இல்லை, இஸ்லாமிய பெண். அவருடைய கலாச்சார சூழ்நிலை, அவருடைய சுற்றுப்புற சூழ்நிலை, அவர் வாழ்கிற அமைப்பு அவரை பேச வைக்கிறது. ஆனால் ஒரு மார்க்கமுள்ள தாய உள்ள குழந்தையாக இருந்திருந்தால் அவரால் அப்படி பேச முடியாது. இன்னைக்கு காலையில சென்னையில இருந்து வர்றப்போ எனக்கு பக்கத்துல ஒரு எட்டு பேரு ஃபேமிலியா உட்கார்ந்து இருந்தாங்க. அதுல ஒருத்தன் சொல்லிட்டு வர்றான், சொல்வதற்கு கூச்சமாகத்தான் இருக்கிறது, நான் இப்படித்தான் உட்கார்ந்திருந்தேன், என்னுடைய தோற்றத்தை பார்த்து சொன்னார்களோ என்னவோ தெரியவில்லை, நான் ஒரு பெண்ணை விரும்பிக் கொண்டிருக்கிறேன், குடும்பத்தாரிடத்தை சொல்கிறார்.
அப்படியானால் உன் பேர் அசாருன்னு மாத்திருவியா அப்படின்னு கேட்கிறாங்க. அவங்க இஸ்லாமியர்கள் இல்ல. உன் பேர் அசாருன்னு மாத்திருவியா அப்படின்னு கேட்கிறாங்க குடும்பத்தில் உள்ளவங்க. நான் கொஞ்சம் காது கொடுத்து கேட்டு பார்த்தேன். அவன் சொல்றான், என் பேரு இப்படித்தான் இருக்கும், அவங்க பேரு அப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறான். அப்ப ரம்ஜானுக்கு பிரியாணி கிடைக்குமான்னு கேட்கிறாங்க. நமக்கு இதுக்கு மேல புரியணுங்கிற தேவையில்லை, தெளிவா புரியுது. குழந்தைகளுடைய சூழ்நிலை எப்படியோ போய் கொண்டிருக்கிறது. தாயாக இருப்பவர்கள் இந்த விஷயங்களிலே கவனம் செலுத்தாவிட்டால் நம்முடைய குழந்தைகள் நிச்சயமாக மாறி போய் விடுவார்கள். என் குடும்பத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். என் மனைவியையும் மூன்று குழந்தைகளையும் விட்டுவிட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன். முழுக்க பாதுகாப்பது என்னுடைய மனைவியின் பொறுப்பு தான். நாளை காலையில தான் ஊருக்கு போவோம். இது மாதிரி எத்தனை இடங்களுக்கு போறோம், வெளிநாடுகளுக்கு போறாங்க. அப்படியானால் குழந்தையினுடைய எல்லா விதமான அசைவுகளையும் அமைதிகளையும் கண்ணிலே எண்ணெயை ஊற்றிக் கொண்டு முழுக்க முழுக்க கவனித்துக் கொண்டு பாதுகாக்கிற பொறுப்பு தாயிடம் தான் இருக்கிறது. குழந்தையினுடைய வளர்ப்பிலே மிகுந்த கவனம் செலுத்தக்கூடியவர்கள் தாய் தான். திருவாடுதுறையை பொறுத்தளவுக்கு சொல்ல வேண்டியதில்லை. நம்முடைய குழந்தைகள் மீது ரொம்ப கவனமாக இருக்கணும். அது உங்களுக்கெல்லாம் பெரிய பாக்கியம். பள்ளிவாசலுக்கு நிகராக பிரம்மாண்டமான மதரசா எழுப்பப்பட்டிருக்கிறது. ஹைரு நிசா அல் மதரசா ஹைரு நிசா. அருமையான வாய்ப்பு. நம்முடைய குழந்தைகளை சிறப்பான முறையிலே நாம் பாடம் பயிர்ப்பதற்கு அனுப்பி வைக்க வேண்டும். கல்லூரிகளிலே படிக்கிற குழந்தையாக இருந்தாலும் அங்கே அனுப்ப வேண்டும். குடும்ப பெண்கள் படிப்பதற்கான வழிவகைகளும் இருக்கிறது. சில அதற்கு நிர்வாகத்தில் நான் விரிவா பேசலாம்னு இருக்கிறேன். மாணவிகளை அதிகப்படுத்தி அதை பயன்படுத்தி முழுமையான முறையிலே மார்க்கத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய பொறுப்பு தாய்மாருக்கு இருக்கிறது. நபி அவங்க சொன்னாங்களா இல்லையா? அல் உம்மு அவ்வலுல் மதரசா, தாய் தான் குழந்தையின் முதல் மதரசாவாக இருக்கிறது, முதல் படிக்கட்டாக இருக்கிறது. தாயிடத்திலே மார்க்கம் போய் சேர்ந்து விட்டால், தீன் போய் சேர்ந்து விட்டால் அந்த குழந்தையின் வளர்ப்பு உச்சத்தை தொடும். நபி அவங்க சொன்ன இந்த வார்த்தையிலேயே தீர்ப்பு இருக்கு உங்களுக்கு. யோசனை செய்து பாருங்கள். இந்த மதரசாக்களை நீங்கள் முழுமையாக பயன்படுத்த வேண்டும். எல்லோரும் பயன்படுத்த வேண்டும். வயது வித்தியாசமே இல்லாம அதற்கான வழிவகைகள் இருக்கிறது. முறைப்படுத்தி அந்த மதரசாவை மிகுந்த அளவிலே, அந்த மதரசாவினுடைய ஒரு ஆண்டு நிறைவு விழான்னு நினைக்கிறேன். அதனால அந்த செய்திகளை உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறேன். ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய எண்ணங்களையும் துஆக்களையும் கபூல் செய்வானாக. பேசி இருக்கக்கூடிய இந்த பேச்சு இரண்டு மாணவர்களும் மாணவிகளும் அழகான முறையிலே பேசி இருக்கிறார்கள். ரெண்டு பேருக்குமே தீர்ப்பு கொடுக்கணும்னு ஆசைதான். எல்லாம் இங்கே பார்த்துட்டு இருக்காங்க, அதுக்கு என்ன சொல்ல போறாங்கன்ட்டு. கடைசியாக ஒரு செய்தி, தந்தையும் வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தான், தாயும் வளர்ச்சிக்கு காரணமானவர்கள் தான். இருந்தாலும் ஷரியத்துடைய அமைப்பையும் இவர்கள் பேசிய பேச்சின் சூழலையும் கவனத்தில் வைத்து குழந்தை வளர்ப்பில் பெரிதும் பங்காற்றுவது தாயே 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 என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.